எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தினால சௌந்தர்ய லஹரியோட ஸ்லோகங்களை அனுபவிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியோட 6வது ஸ்லோகம், அம்பாளோட கடைக்கண் கருணை எப்படி இருக்கு அப்படிங்கறத அனுபவிக்க இருக்கோம். தனுః பௌஷ்பம் மௌர்வி மதுகரமயி பஞ்சவிஷிகாः வசந்தः சாமந்தः மலயமருதாயோதனரதः ததாப்யேகः சர்வம் ஹிமகிரிசுதே காமபி கிருபாம் அபாங்காத்தே லப்த்வா ஜகதிதமனங்கோ விஜயதே. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றா அப்படின்னாக்க, ஃபர்ஸ்ட் வந்து மன்மதன் தான் இதுல மெயின் கேரக்டரா சொல்றா. அவன் எப்படி போருக்கு போறான், அப்புறம் அவன் கையில வந்து என்னெல்லாம் ஆயுதங்கள்லாம் எடுத்துன்னு போறான் அப்படிங்கிறது கொஞ்சம் வேடிக்கையான ஸ்லோகம் அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. ஸோ இந்த ஸ்லோகத்தினால சொல்லக்கூடிய வித்யைக்கு வந்து அனங்க வித்யை அப்படின்னு பேரு. இந்த வித்யைக்கு மன்மதன் தான் ரிஷி ஆகிறான். அதாவது மன்மதன் வந்து எப்படி அப்படின்னா, பரமசிவனோட நெற்றிக்கண்ணால எரிக்கப்பட்டு சரீரமே இல்லாதவனாக ஆயிட்டானாம். அப்போ சரீரம் இல்லாம போனா கூட அனங்கனாகவே அவன் ஜீவிக்கணும் அப்படின்னு அவனோட தர்ம பத்னியா இருக்கக்கூடிய ரதி தேவி அவ வந்து அம்பாள் கிட்ட வேண்டிக்கிறா, இந்த மாதிரி வந்து என்னோட மன்மதனை வந்து மீட்டு கொடுங்கோ அப்படின்னு. உடனே பார்வதி தேவி தன்னோட கருணையினால ரதி தேவிக்கு மட்டும் கண்களுக்கு தெரியற மாதிரி மறுஜென்மம் கொடுத்தா இல்லையா? சோ அந்த மாதிரி அப்ப வந்து அப்படி இருந்துட்டு இருக்கான். இப்போ அந்த மன்மதன் என்ன பண்றான்னா ஒரு போருக்கு கிளம்பி போறான். அப்ப என்ன ஆகுறது, போருக்கு போறான். ஆனா அவன் போருக்கு போற ஆளுக்கிட்ட என்ன இருக்கு, சரீரமே கிடையாது இல்லையா? அப்ப சரீரம் இல்லாத ஒருத்தன் எப்படி வந்து யுத்தம் பண்ண முடியும்? அதோட அந்த மன்மதன் வந்து கையில வில்லு வச்சுட்டு இருக்கானா. அந்த வில்லு எப்படிப்பட்டது, புஷ்பம் தான் வில்லா வச்சுட்டு இருக்கானா. ஆனா அந்த புஷ்பத்தை நம்ம கையினால தொட்டாலே வாடிடும் இல்லையா? சோ அதை வளைக்கிறதோ அதை பானத்துல போட்டு பண்றதோ இல்ல அதனால ஒரு சத்ருவை ஜெயிக்க முடியுமா? இதெல்லாம் சாத்தியமான விஷயம் தானா அப்படின்னாக்க கண்டிப்பா இல்லதான். அதோட அந்த வில்ல வளைக்கக்கூடிய நான் கயிறு அது என்ன தெரியுமா, அது என்ன இருக்கு அப்படின்னாக்க, அந்த புஷ்ப ரசத்தை வந்து அபகரிச்சு சாப்பிடக்கூடிய, அதாவது வண்டுகள் என்ன பண்ணும், புஷ்பத்துல இருக்கக்கூடிய தேனை உறிஞ்சு சாப்பிட தானே வரும். ஸோ அதுல இருக்கக்கூடிய நான் கயிறு என்னன்னா, அந்த வண்டுகள் வரிசை வரிசையா இருக்கக்கூடிய வண்டுகள் தான் அதுல ஏத்தக்கூடிய நாணம். சோ அப்படி வரிசையா உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய வண்டுகளை நம்பி எதனா ஒரு காரியம் பண்ண முடியுமா? அதுவும் முடியாது.
அடுத்தது பானங்களோ அது வந்து எப்படி இருக்குன்னா தாமரை புஷ்பம் மாதிரி 5 புஷ்பங்கள் தான் பானங்களா வச்சுட்டு இருக்கான். ஸோ புஷ்பங்களை ஒரு மனிதன் வந்து சரீரத்துல, ஒரு மனிதனோட சரீரத்துல விட்டோம் அப்படின்னாக்க அது எங்கேயாவது வந்து அது ஒரு போருக்கான ஒரு இதுவா இருக்குமா? புஷ்பங்கள் போய் ஒரு மனிதனை வந்து ஜெயிக்க முடியுமா அப்படின்னா அதுவும் இல்லை. அதுலயும் கூட பார்த்தாங்கன்னா 5 பானங்கள் வச்சுட்டு இருக்கானோ. ஒருவேளை அந்த 5 பானங்களையும் பிரயோகம் பண்ணிட்டாக்க அவன் கையில 6வது பானம்லாம் கிடையாது. ஸோ இவன் கூட்டிட்டு போறான் இல்லையா, கூட ஒருத்தரை மந்திரியா ஒருத்தரை கூட்டின்னு போறான். அது யாரு? வசந்த ருத்து, வசந்த காலத்தை தான் கூட்டின்னு போறான். இந்த காலம் எப்படி இருக்கும்னா, வசந்த காலம் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரம்யமான ஒரு காலம்னு சொல்லலாம். இந்த காலத்துலதான் சிவனை வந்து மோகிக்கிறதுக்கு இந்த காலத்தை தான் மன்மதன் வந்து உபயோகப்படுத்தின்றானாம். ஸோ அப்படி எடுத்துன்னு போயிட்டு இருக்கான். மந்திரியா வசந்த ருது இருக்கான். ஸோ இந்த ருது காலம் வந்து விசேஷமானது அப்படிங்கிறதுனால அந்த காலத்துக்கு ரூபமும் இல்லை அப்படிங்கிறதுனாலும், அடுத்தது அந்த மாதிரி ரூபம் இல்லாத காலத்துல என்னதான் பண்ண முடியும்? அதுவும் முடியாது. சரி, யுத்தத்துக்காக ஒரு கிளம்பி போறான் இல்லையா, அப்போ ஒரு ரதம் வச்சிருக்கான். ரதம் எப்படி இருக்குன்னா அதுவும் வந்து மலைய பர்வதத்திலிருந்து வரக்கூடிய காத்து, அதுதான் வந்து அப்படி வச்சுட்டு இருக்கான். அந்த காத்துல தான் போறானாம். அதாவது மலைய மருதம், அதாவது அந்த ஒரு தென்றல் காற்று, அதை வச்சுட்டு இருக்கான். ஸோ அந்த வாயுவுக்கு ரூபமும் கிடையாது. ரூபமே இல்லாத ஒரு வாயு வச்சு நீ என்ன பண்ண முடியும்? அதுவும் முடியாது. சரி, அவனுக்கு வந்து ஒத்தாசையா யாராவது, அவனுக்கு சகாயமா யாராவது ஒரு மனுஷனை கூட்டின்னு போறானா? அதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி யுத்த சாதனங்கள், எந்த விதமான உபகரணங்கள்ல எதுவுமே அவன் இல்லாம போறான் ஒரு போருக்கு கிளம்பி. ஆனாலும் சோ அதாவது ஆனா அவன் போறான், ஜெயிக்கிறான். எப்படி? அதுக்கு காரணம் என்னன்னா அம்பாளோட கிருபா கட்டாட்சம் தான் அப்படின்னு சொல்றா. அதாவது இவ்வளோதான் அப்படின்னு சொல்ல முடியாத உன்னோட கடைக்கண்ணிலிருந்து ஒரு கிருப்பை அது வந்து அவனுக்கு கிடைச்சிருக்கு, அதனாலதான் அவன் தைரியமா இப்படி கிளம்பி போறான் அப்படின்னு சொல்றான். ஏன் அப்படின்னா நம்ம முன்னாடி ஸ்லோகத்திலேயே பார்த்தோம் இல்லையா, இந்த மன்மதன் வந்து முன்னாடி காலத்துல ஸ்ரீசக்கரத்தை பூஜை பண்ணிண்டும் பஞ்சதசியை ஜபம் பண்ணிண்டும் அவனுக்கு வந்து சௌந்தரியம் கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம். பிளஸ் அம்பாலோட அனுகிரகம் அவனுக்கு பரிபூர்ணமா இருந்தது, அம்பாள்னாலதான் இவனுக்கு மறுஜென்மமே வந்தது அப்படியெல்லாம் பார்த்தோம் இல்லையா. ஸோ அதனால அந்த அம்பாலோட அந்த பரிபூர்ணமான கட்டாட்சம் அவனுக்கு இருந்ததுனாலதான் அவனால அந்த மன்மதன் போகக்கூடிய போர்ல அவனால ஜெயிக்க முடியறது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறோம். அதாவது உருவமே இல்லாத அந்த மன்மதன் வந்து உன்னோட கடைக்கண் பார்வைனாலதான் இந்த உலகத்தையே ஜெயிக்கிறான் அப்படிங்கறது தான் இதுல சொல்லப்பட்டிருக்கிற கருத்தாக இருக்கு.